Hi friends, welcome to our channel. நம்ம எல்லார் வீட்லேயுமே துடைப்பம் இருக்கு இல்லைங்களா? துடைப்பத்தை நம்ம பெருக்கிறதுக்கு மட்டும்தான் இது வரைக்கும் யூஸ் பண்ணிகிட்டு இருப்போம். இந்த துடைப்பத்தில் இந்த கிளிப்பை மட்டும் மாட்டினாவே போதுங்க. இது வரைக்கும் இந்த மாதிரி ஒரு சூப்பரான ரிசல்ட்டை நம்ம பார்த்துருக்கவே மாட்டோம். அந்த அளவுக்கு ஒரு சூப்பரான டிப்ஸ் பார்க்கலாம். அது மட்டும் இல்லாமல் நம்முடைய அன்றாட வாழ்க்கையில் நம்முடைய பணத்தையும் நேரத்தையும் மிச்சப்படுத்தக்கூடிய யூஸ்ஃபுல்லாக இருக்கக்கூடிய கிச்சன் டிப்ஸ் அண்ட் ட்ரிக்ஸும் பார்க்கலாம். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ நாம் ஒரு ஜக்கு ஒன்று எடுத்துக்கலாம். இந்த ஜக்கில் 1 டீஸ்பூன்லேருந்து 2 டீஸ்பூன் வரைக்கும் வினிகர் சேர்த்துக்கலாங்க. வினிகர் எல்லா கடைகளுமே கிடைக்கும். இப்போ 1 டீஸ்பூனுக்கு பேக்கிங் சோடா சேர்த்துக்கலாம். நம்ம ஆப்பத்துக்கு போடக்கூடிய சோடா. இது ரெண்டுத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணும்போதே இது நல்லா ரியாக்ட் பண்ண ஆரம்பிக்கும். இப்போ நம்ம 1 டீஸ்பூனுக்கு நம்ம சமையலுக்கு சேர்க்கக்கூடிய பவுடர் உப்பு சேர்த்துக்கலாங்க. இப்போ இந்த 3 பொருட்களையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். அரை டம்ளர் அளவுக்கு சாதாரணமான தண்ணி சேர்த்துக்கலாங்க. இந்த தண்ணி இந்த மாதிரி நம்ம ஊற்றும் போதே எல்லா பொருளும் நல்லா மிக்ஸ் ஆகிடுங்க. இப்போ நம்ம பொருட்கள் எல்லாமே நல்லா மிக்ஸ் ஆகிடுச்சு. நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய பழைய பேப்பர் எடுத்துக்கலாம். இதுக்கு பதிலாக நியூஸ் பேப்பர் கூட யூஸ் பண்ணிக்கலாம். இந்த பேப்பரை நம்ம கலக்கி வச்சுருக்கக்கூடிய இந்த தண்ணியில் இந்த மாதிரி முக்கி எடுத்துக்கலாம். இந்த பேப்பர் இதனால் கிழிஞ்சிருமோ அப்படின்னு பயப்படவே தேவையில்லை. சும்மா இந்த மாதிரி ஒரு தடவை முக்குனா பேப்பர் கிழியாது. அதனால் நம்ம தாராளமாக இந்த மாதிரி முக்கி எடுத்துக்கலாங்க. இது நமக்கு சூப்பரான ஒரு ரிசல்ட்டு கொடுக்கும். நம்ம வீட்டு பாத்ரூமில் அதிக நாட்களாக உப்பு கரை படிஞ்சிருந்தது அப்படின்னா நம்ம கை வலிக்க தேய்ச்சி ரொம்பவே கஷ்டப்படுவோம். இன்னொரு விஷயம், நம்ம எவ்வளோ தான் தேய்ச்சி கழுவினாலும் சரி இந்த உப்பு கரை போகவே போகாது. இப்போ நாம் தண்ணியில் முக்கி வச்சுருக்கக்கூடிய இந்த பேப்பரை இந்த சுவரில் அந்த மாதிரி ஒட்டி வச்சுக்கலாங்க. நான் இன்றைக்கி ஒரு 4 பேப்பர் இந்த மாதிரி இந்த தண்ணியில் முக்கி எடுத்து வச்சுருந்தேன். இந்த 4 பேப்பரையுமே இந்த உப்புக்கரை படிஞ்ச இடத்துல இந்த மாதிரி ஒட்டி வச்சுக்கலாங்க. இது நம்ம எடுக்கும்போதே ஒரு சூப்பரான ரிசல்ட்டு கிடைக்கும். நார்மலாக நம்ம பாத்ரூம் கழுவணும் அப்படின்னாவோ தரையில் கொஞ்சம் லிக்விட் ஊற்றிட்டு ரொம்ப நேரம் கழித்து தேய்ச்சி பார்த்தோன்னா நல்ல ரிசல்ட்டு கிடைக்கும். ஆனால் இந்த சுவத்தில் அந்த மாதிரி ஊற்றி வச்சிருக்கவே முடியாது. இது சாய்வாக இருக்கிற காரணத்தினால நம்ம என்ன தான் ஊற்றினாலும் ஊற்றுன லிக்விட் கீழே படிஞ்சு வந்துகிட்டே இருக்கும். ஆனால் இந்த பேப்பரில் முக்கிட்டு இந்த மாதிரி வைக்கும்போது லிக்விட் கீழே வழியிறதுக்கு வாய்ப்பே இல்லை. ரொம்ப நேரம் அதே இடத்துல இருக்கிறதால இந்த சுவர் நல்லா ஊறி போயிருக்கும். இப்போது நான் இந்த பேப்பரை ஒரு 20 நிமிஷம் அப்படியே வச்சுருந்தேன். இப்போது மிச்சம் இருக்கிற தண்ணியில் அந்த ஸ்க்ரப்பரை இந்த மாதிரி நல்லா தொட்டுக்கலாம். தொட்டுட்டு கை வச்சு இந்த மாதிரி நல்லா தேய்ச்சி கொடுத்தாவே போதும். சுவரில் இருக்கக்கூடிய உப்பு கரையெல்லாம் ஜஸ்ட்டு 5 நிமிஷத்துலேயே காணாமல் போயிடுங்க. நைட்டு நம்ம தூங்க போகிறதுக்கு முன்னாடி இந்த பேப்பரை இந்த மாதிரி ஒட்டி வச்சுட்டு காலையில் இந்த பேப்பரை எடுத்துகிட்டு இந்த மாதிரி தேய்ச்சி கொடுத்தாவே போதுங்க. நமக்கு பாத்ரூம் ஃபுல்லாக 5 நிமிஷத்தில் க்ளீன் பண்ண முடியும். உப்புக்கரை படிந்த இடங்களை நம்ம ரொம்ப ஈஸியாக க்ளீன் பண்ணி எடுத்துக்கலாம் இந்த மெத்தடில். இதுக்கு பதிலாக சாதாரணமான நியூஸ் பேப்பர் கூட யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ நான் தேய்ச்சிட்டேன் பாருங்கள். நம்ம தேய்க்க தேய்க்க அந்த உப்புக்கரை எல்லாமே போயிட்டுருக்கிறத நம்மளாலே பார்க்க முடியுது.
இந்த அளவுக்கு ஈஸியாக நம்ம உப்புக்கரை படிஞ்ச இடங்களை க்ளீன் பண்ணவே முடியாதுங்க. நல்லா க்ளீன் பண்ணி முடிச்சதுக்கு அப்புறமா நம்ம தண்ணி விட்டு பார்க்கலாம். நல்லா சூப்பராக பளிச்சுன்னு ஆயிருக்குது. இதே மாதிரி உங்கள் வீட்டில் உப்புக்கரை படிஞ்சதுன்னா கண்டிப்பாக ஒரு தடவையாவது ட்ரை பண்ணி பாருங்கள். சூப்பரான ஒரு ரிசல்ட்டு கிடைக்கும். இப்போ நான் ஒரு டிஷர்ட் ஒன்று எடுத்து வச்சுருக்கிறேங்க. இந்த டிஷர்ட்டில் கொஞ்சமாக குழம்பு கரை பட்டுருச்சு. இந்த மாதிரி துணிகளில் குழம்பு கரை பட்டுருச்சுன்னா நம்ம ஈஸியாக டக்குன்னு ஈஸியாக ரிமூவ் பண்ண முடியும். இதுக்காக நம்ம எடுத்துருக்கக்கூடியது படிகாரம் தான். எல்லா கடைகளுமே படிகாரம் கிடைக்கும். படிகாரத்தை நம்ம நிறைய வழிகளில் யூஸ் பண்ணிக்கலாம். படிகாரத்தை கொஞ்ச நேரம் நம்ம இந்த மாதிரி ஃப்ரீசரில் வச்சு எடுக்கணும். அதாவது ஒரு 10 நிமிஷம் நம்ம ஃப்ரீசரில் வச்சுட்டு அதுக்கப்புறமா தான் எடுத்து யூஸ் பண்ண ஆரம்பிக்கணும். இந்த படிகாரத்தை நான் ஃப்ரீசரில் ஒரு 10 நிமிஷம் அப்படியே வச்சுருந்தேங்க. அதுக்கப்புறமா தான் நான் எடுத்து யூஸ் பண்ண ஆரம்பிக்கிறேன். இப்போ சாதாரண தண்ணியில் இந்த படிகாரத்தை இந்த மாதிரி முக்கிட்டு அதுக்கப்புறமா அழுக்கு இருக்கக்கூடிய இடத்துல இந்த மாதிரி தேய்ச்சி விட்டாவே போதும். எந்த விதமான கரைகளாக இருந்தாலும் டக்குன்னு ரிமூவ் பண்ணுறதுக்கு இந்த படிகாரம் ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். சில நேரங்களில் விலையுயர்ந்த துணிகளில் நமக்கு நிறைய கரை படிஞ்சிருக்கும். அந்த துணிகளை நம்ம சோப்பு போட்டெல்லாம் எல்லா இடத்துலையும் கழுவ முடியாது. அந்த கரை படிஞ்ச இடத்துல மட்டுமே நம்ம கழுவி எடுக்க வேண்டிய சுச்சுவேஷன் இருக்கும். அந்த டைமில் இந்த படிகாரத்தை வச்சு நம்ம ஈஸியாக அந்த அழுக்குகளை ரிமூவ் பண்ணி எடுத்துக்கலாம். ஒரு 5 நிமிஷம் இந்த படிகாரத்தை வச்சு நல்லா இந்த மாதிரி தேய்ச்சி கொடுத்தாவே போதும். கொஞ்சம் நிறைய கரை பட்டுருச்சு அப்படின்னா கொஞ்சமாக லிக்யூடு ஊற்றி அதுக்கு மேலே இந்த கல் வச்சு நல்லா தேய்ச்சி கொடுத்தா போதும், கரை சூப்பராக போயிடுங்க. இப்போ நம்ம தண்ணி ஊற்றி இந்த துணியை இந்த மாதிரி கசக்கி பார்க்கலாம். இப்போது இருந்த கரை எல்லாமே போயிடுச்சு. துணிகளில் கரை படிஞ்சிருந்ததுன்னா ஒரு முறையாவது இந்த டிப்ஸை ட்ரை பண்ணி பாருங்கள். நல்லா சூப்பராக ஒர்க் அவுட் ஆகும். இப்போ நான் ஒரு பிளேட் ஒன்று எடுத்து வச்சுருக்கிறேன். நம்ம குளிக்கிறதுக்காக யூஸ் பண்ணக்கூடிய சோப்பு கொஞ்சமாக எடுத்து வச்சுருக்கிறேன். இந்த சோப்பை இந்த மாதிரி சின்னதாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். ரொம்ப மெலிசாக கட் பண்ணி எடுத்துக்கணும். அல்லது சீவல் இருந்ததுன்னா அதில் வச்சு சீவி கூட எடுத்துக்கலாம். நம்ம மேலுக்கு போடுற சோப்பு தான் இதுக்காக யூஸ் பண்ண வேண்டியிருக்கும். இப்போ இந்த மாதிரி குட்டி குட்டியாக கொஞ்சமாக கட் பண்ணி எடுத்தாச்சு. நம்ம வீட்டில் தீப்பெட்டி இருந்தால் அதில் ஒரு 10லேருந்து 15 தீக்குச்சிகள் எடுத்துக்கலாம். இந்த தீக்குச்சியில் இருக்கக்கூடிய மருந்துகளை மட்டும் கையிலேயே இந்த மாதிரி நுணுக்கி எடுத்தோன்னா தனியாக வந்துடும். இந்த மருந்துகள் அதிகமான விஷத்தன்மை உடையது. இந்த மருந்துகளை மட்டும் நாம் இப்போ இந்த மாதிரி நுணுக்கி எடுத்துக்கலாங்க. நான் இப்போ ஒரு 10லேருந்து 15 குச்சிகள் வரைக்கும் எடுத்துருக்கிறேன். அப்போ தான் கொஞ்சமாவது நமக்கு மருந்து கிடைக்கும். இப்போ இந்த சோப்பு கூடவே இந்த மருந்தை இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். கை வச்சு இந்த மாதிரி நல்லா பிசைஞ்சாவே அது சோப்பு கூட நல்லா மிக்ஸ் ஆகிடும். இப்போ நாம் மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கக்கூடியதை சின்ன சின்ன உருண்டைகளாக உருட்டி எடுத்துக்கலாம். ஒரு பீஸ் இந்த மாதிரி எடுத்துகிட்டு கையில் வச்சு இந்த மாதிரி உருட்டணுன்னா உருண்டையாக மாறிடும். இது கொஞ்ச நேரத்துலேயே இன்னும் நல்லா திக்காக மாறிடுங்க. நம்ம வீட்டில் அதிகமாக கரப்பான் பூச்சி, பல்லி, எலி ரொம்ப தொல்லை தந்ததுன்னா இந்த மாதிரி உருட்டி வைக்கலாம். அந்த இடத்துல கரப்பான் பூச்சிகள் வரவே வராது. முக்கியமாக எலி தொல்லை இருந்ததுன்னா இந்த உருண்டைகளை வச்சோன்னா எலி சாப்பிட்டா கண்டிப்பாக செத்து போயிடும். எலி தொல்லை அதிகமாக இருக்கிற இடத்துல கூட இதை வச்சு விட்டுக்கலாங்க. பல்லிகள் இது பக்கத்தில் வரவே வராது. ஒரு முறையாவது இதை ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ நான் ஒரு துடைப்பம் ஒன்று எடுத்து வச்சுருக்கிறேன். இதுக்காக நம்ம பழைய துடைப்பம் யூஸ் பண்ணிக்கலாம், அல்லது புதுசாக நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய துடைப்பம் கூட யூஸ் பண்ணிக்கலாங்க.
நான் இன்றைக்கி பழைய ஒரு துடைப்பம் தான் எடுத்திருக்கிறேன். இந்த துடைப்பத்தை நம்ம எடுத்த உடனே கை வச்சு இந்த மாதிரி ரெண்டாக எடுத்துக்கணும். அதாவது ஒரே துடைப்பம் தான், அந்த துடைப்பத்தை கை வச்சு இந்த மாதிரி பண்ணோன்னா அது ரெண்டாக ஸ்ப்ளிட் ஆன மாதிரி இருக்கும். துடைப்பத்துக்கு நடுப்பகுதியில் ஒரு இடைவெளி வேணும். அதுக்காக தான் நம்ம இந்த மாதிரி கை வச்சு ரெண்டு புறமும் இழுத்து கொடுத்துக்கிறோம். இப்போ நமக்கு தேவைப்படுறது ஒரு பழைய துணி. நான் இன்றைக்கி ஒரு டிஷர்ட் தான் எடுத்துருக்கிறேன். டிஷர்ட் எடுத்தோன்னா ரொம்ப ஈஸியாக இருக்கும். இப்போ இந்த டிஷர்ட்டில் இருக்கக்கூடிய கைப்பகுதி மட்டும் நம்ம தனியாக எடுத்துக்கலாங்க. டிஷர்ட்டில் இருக்கக்கூடிய கையில் இருக்கக்கூடிய ஓட்டை வழியாக இந்த குச்சி அந்த மாதிரி போட்டோன்னா இன்னொரு கை வழியாக அது வெளியே வந்துடுங்க. டிஷர்ட்டில் இருக்கக்கூடிய கையை மட்டும் இந்த மாதிரி நான் இழுத்து எடுத்துட்டேன். இப்போ இந்த ஒரு கை மட்டும் தனியாக வந்திருக்குது. இப்போ நாம் நம்மக்கிட்ட இருக்கக்கூடிய கிளிப்பு ஒன்று எடுத்துக்கலாம். நம்ம துணிகள் காய போடும்போது யூஸ் பண்ணக்கூடிய கிளிப்பு. துணியை இந்த மாதிரி கையிலேயே நல்லா டைட் பண்ணிவிட்டு இந்த கிளிப்பை இந்த பகுதியில் போட்டு விட்டுக்கலாங்க. இப்போ நம்ம துடைப்பத்தில் நடுப்பகுதியில் கொஞ்சம் ஓட்டை போட்டு வைக்கணும்னு சொன்னீங்களா, அந்த ஓட்டை வழியாக இந்த டிஷர்ட்டை இந்த மாதிரி உள்ளே இழுத்து எடுத்துக்கலாம். இப்போ இந்த மாதிரி நல்லா இந்த மாதிரி வெளியே வந்துடும் இந்த டிஷர்ட். இதுக்கப்புறமா இந்த டிஷர்ட்டை மறுபடியும் நல்லா சுருட்டி உள்ளே எடுத்தோன்னா மறுபடியும் இந்த டிஷர்ட் உள்ளே வந்துடும். இப்போ இந்த டிஷர்ட்டை மறுபடியும் நம்ம சுற்றி எடுத்துக்கலாம். பெரிய டிஷர்ட்டாக எடுத்தோன்னா 2-3 முறை சுற்ற வேண்டியிருக்கும். அப்போ தான் நல்லா டைட்டாக வரும். இதுவே கொஞ்சம் சின்ன டிஷர்ட் எடுத்தோன்னா ஒரு முறை சுற்றினாவே டைட் ஆகிடுங்க. நான் இன்றைக்கி எடுத்துருக்கிறது கொஞ்சம் பெரிய டிஷர்ட். இப்போ இந்த மாதிரி நல்லா சுற்றி டைட் பண்ணியாச்சு. நம்மக்கிட்ட இருக்கக்கூடிய கிளிப்பை அங்கங்கே போட்டு வச்சோன்னா இது அசங்காமல் அப்படியே இருக்கும். அதனால் இந்த கிளிப்பை 4 சைட்லேயும் போட்டு வச்சுக்கிறேன். இப்போது இந்த கிளிப்பை 4 சைட்லேயும் ஒவ்வொன்றா போட்டு வச்சாச்சு. 4 சைட்லேயும் நம்ம கிளிப்பு போட்டதுக்கு அப்புறமா இது பார்க்குறதுக்கே நடுப்பகுதியில் நல்ல பெரிய ஓட்டை இருக்கிற மாதிரியே தெரியும். நம்ம வீட்டில் அதிகமாக கஷ்டப்பட்டு க்ளீன் பண்ணுற இடம் ஒன்றுனா அது ஃபேன் தான். தரையை நம்ம ஈஸியாக தொடச்சிடலாம். அதே மாதிரி ஈஸியாக துடைப்பத்தை கொண்டு நம்ம க்ளீன் பண்ணி எடுத்துடலாம். ஆனால் ஃபேன் துடைக்கிறது ரொம்ப ரொம்ப கஷ்டமான ஒரு விஷயம். இந்த துடைப்பத்தை வச்சு ஈஸியாக நம்ம இந்த மாதிரி க்ளீன் பண்ணி எடுத்துக்கலாங்க. நம்ம ஒரு பெரிய ஓட்டை மாதிரி ஒன்று போட்டு வச்சுருக்கிறதால அந்த இறகுகள் எல்லாமே இந்த ஓட்டைக்குள்ளே போகிறதுக்கு ரொம்ப ரொம்ப ஈஸியாக இருக்கும். சாதாரணமாக நம்ம ஃபேன் துடைக்கணும்னா ஃபேனோட அடிப்பகுதியில் கூட ஈஸியாக துடைச்சிடலாம். ஆனால் ஃபேனோட மேல் பகுதியில் தான் நிறையவே தூசி இருக்கும். அந்த தூசிகளெல்லாம் துடைக்கிறது கொஞ்சம் கஷ்டம். ஆனால் இதை வச்சு நம்ம ஈஸியாக தொடச்சி எடுத்துடலாங்க. வீட்டில் இருக்கக்கூடிய ஃபேனில் நிறைய அழுக்கு படிஞ்சிருந்ததுன்னா நம்ம மற்றவங்க உதவி இல்லாமல் அதை க்ளீன் பண்ணவே முடியாது. ஆனால் இந்த மெத்தடில் க்ளீன் பண்ணோன்னா யார் உதவியுமே இல்லாமல் ஈஸியாக நம்ம க்ளீன் பண்ணி எடுக்க முடியும். கண்டிப்பாக உங்கள் வீட்டில் பழைய துடைப்பம் இருந்ததுன்னா ஒரு முறையாவது அதை ட்ரை பண்ணி பாருங்கள். நல்லா சூப்பராக ஒர்க் அவுட் ஆகும். அதே சமயத்தில் ஃபேன் ஃபுல்லாகவே நம்ம ஈஸியாக க்ளீன் பண்ணி எடுக்க முடியும். Thank you for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.